அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். ஆஃபர் கொடுக்கும் அமெரிக்கா, அள்ளி வீசும் இந்தியா, அந்த மாதிரி தான் இருக்குது சூழ்நிலையும். ஸோ என்னெல்லாம் அவங்க ஆஃபர் வீசியிருக்காங்க, இந்தியா என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு சம்பவத்தையும் பார்த்துட்டு, அது இல்லாமல் என்னென்ன பத்திரிகைகளை வன்மத்தை கக்கியிருக்காங்கன்றதையும் பார்த்துட்டு, அப்படியே சுற்றி இருக்கக்கூடிய மற்ற நிகழ்வுகளையும் பார்த்துட்டு, ஃபைனலாக ஒரு சில முக்கிய நிகழ்வுகள், குறிப்பாக இந்தியாவில் நடந்த ஃப்ளட்டையும் நம்ம பார்த்துடலாம். நேற்றைய வீடியோ பதிவில் Ravikumar Somu சேனலில் ஆரம்பிக்கும் போது உங்ககிட்ட ஒரு தகவல் ஒன்று சொன்னேன். அதாவது மினிசோட்டான்ற மாகாணத்தில் திடீர்னு ஒரு மர்ம நபர் துப்பாக்கியோடு நுழைஞ்சதில் ஒரு 18 பேருக்கு மடம் ஷூட் பண்ணாருன்னு சொன்னோம் இல்லையா? அந்த ஷூட்டிங்கில் 2 பேர் இறந்து போயிருக்காங்க. அதாவது 2 குழந்தைங்க, ஒரு குழந்தைக்கு 8 வயசு, இன்னொரு குழந்தைக்கு 10 வயசு. மீதி 17 பேர் வந்து இன்ஜூர்டு, ஓரளவுக்கு கொஞ்சம் ஹாஸ்பிட்டலில் சுயநினைவோடு தான் இருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சூசைட் தாக்குதலை நிகழ்த்திய நபர் பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்ஜெண்டர். அவர்கிட்டருந்து பறிக்கப்பட்ட ஆயுதம் எடுத்து பார்த்தாங்கன்னா அதில் என்னெல்லாம் எழுதியிருக்குன்னா, nuke India, kill Donald Trump, Israel must fall and antisemitic. இந்த அதாவது இஸ்ரேலுக்கு எதிரான வார்த்தைகளும், இந்தியா வந்து இஸ்ரேலுக்கு உதவி பண்ணாலும் அவங்க nuke India, kill Donald Trump அந்த மாதிரியான வார்த்தைகளை அந்த துப்பாக்கிகளை பிரயோகப்படுத்தியிருந்தாங்க, எழுதியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த துப்பாக்கிச்சூடை நிகழ்த்தியிருக்காங்க. ஸோ அதனால் ரொம்ப தீவிரமாக பயங்கர வெறித்தனமாக அமெரிக்கா வந்து அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க. அந்த டிரான்ஸ்ஜெண்டர் ஏன் இந்த அளவுக்கு வெறியாக இருக்காங்க, யார் இவருக்கு பின்னாடி இருக்காங்க அப்படின்றதையும் தேடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஈஸியாக கிடைச்ச காரணம் மேபி ஈரானாக இருக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஏன்னா விசாரணைக்கு முன்பே நம்ம சொல்லிடலாம். இருந்தாலும் இதுக்கப்புறம் அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்கன்றது நீ வெயிட் அண்ட் சி. அதனால் நம்ம தகவலை கிளம்பிடலாம். ஸோ வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஒரு நாட்டின் மீது போடப்படுகிற பொருளாதார தடை இல்லை பொருளாதார வரிகள், இதையெல்லாம் அந்த நாடு எந்த அளவுக்கு பாதிக்கிறது, அதனால் அந்த நாடு பொருளாதார ஸ்திரத்தன்மையும் அந்த பொருட்கள் கிடைக்க முடியாமல் போகிறதா அப்படின்னா உங்களுக்கு ஒரு லைவ் எக்ஸாம்பிள், இன்றைக்கி நடந்த எக்ஸாம்பிள் ஒன்று உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் நான். குறிப்பாக இவங்க ரஷ்யா மீது போடப்பட்ட பொருளாதார தடைனா அந்த பொருள் அந்த நாட்டில் கிடைக்கக்கூடாது, அதுக்கு தான் அது பிரத்யேகமாக அந்த பொருளாதார தடை போடுறாங்க. இன்றைக்கி உக்ரைன் வந்து நிறைய பூ தாக்குதல் நடத்தியிருந்தாங்க ரஷ்யா மீது. நிறைய தாக்குதல் நடத்திட்டு பின்னாடி பூமலையாக பொழிஞ்சுது. பதிலுக்கு ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, உக்ரைன் பாஷையில் ஒரு தீவிரவாத தாக்கல் நடத்தினாங்களாம். அந்த தாக்குதலில் இந்த புகைப்படங்கள் கீழே பார்க்குறீங்க இல்லையா, இந்த 2 மிஷன்னா அது பம்பிங் இது மாதிரி இருக்குது, அந்த ட்ரோன், அதாவது இவங்க தாக்கல் நடத்த பயன்படுத்திய அந்த ட்ரோனில் 3 நாடுகளோட காம்பினேஷன் பார்க்க முடியுதான். ஒன்று செக் ரிப்பப்ளிக், இன்னொன்று வந்து சைனானுடைய என்ஜின், ஜெர்மனுடைய ஃபியூயலினுடைய பம்பு, இது எல்லாமே அடங்கியது தான் அந்த ட்ரோனுடைய ப்ரொடக்ஷனாக. என்ன ஒரு சத்திய சோதனை! முந்தா நேற்று தான் ஜெர்மனி போயிட்டு, தலைவா உங்களுக்கு நான் எத்தனை லட்சம் உங்கள் ஆர்டரி சேல்ஸ் வேணுமோ சொல்லுங்கள், நல்லா பிரித்து மேய்ஞ்சிடறேன் அப்படின்னு சொன்னாங்க. அது ஜெர்மனியுடைய ஃபியூயல் பம்பு தான் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா அது ஃப்ரைட் ரைஸுக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா ஒரு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுவாருன்றீங்க. எவ்வளோ வெறி பிடிச்ச வேங்கையாக இருப்பார். வழக்கமாக இந்த பக்கம் சீனா கட்டுறது வருது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதாங்க ஐயா போடுற பொருளாதார தடையும் சரி, போடுற வரிகளும் சரி, அந்த நாடுக்கு கிடைக்கும் அப்படின்னா அது எப்படியாவது கிடைக்கும். ஏன்னா ஒட்டுமொத்த நாடுகளுக்கும் நீங்கள் ஏற்றுமதி நிறுத்தினா மட்டும்தான் ஒரு நாட்டோட பொருளாதார தடை வந்து அது சக்ஸஸ் ஆகும். இல்லைன்னா அது சக்ஸஸே ஆகாது. கொஞ்ச நாள் பாதிப்பு வரும், அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு அடுத்தடுத்து விஷயங்களை கற்றுக்குவாங்க. ஆனால் எங்கே பாதிப்பு வருது அப்படின்னா, இப்போ வெனிசுலா போன்ற நாடுகள்லாம் என்னென்னா அவங்க மிக முக்கியமாக ஆயில் ரிசர்வ் நம்பி இருக்கக்கூடிய நாடுகள். அங்கே வந்து மற்ற நாடுகள் வாங்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னா அந்த தடை வந்து இம்பேக்ட் கொடுக்கும், அது பெரிய இம்பேக்ட் கொடுக்கும், அதனால் பாதிப்பு அடை செய்யும். ஆனால் மற்ற விவகாரங்களில் ஒரு நாட்டோட பொருளாதாரம், இப்போ ரஷ்யா மாதிரி நாடுகள், இந்தியா போன்ற நாடுகள்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் அவங்க முடக்கணும்னு நினச்சாங்கன்னா அது ரிஸ்க்கு தான். அது இல்லாமல் நேற்று இரவு நான் கூட டாபிக் போட்டிருந்தேன்ல, அடித்து ஆடும் இந்தியான்ற மாதிரிலாம் போட்டிருந்தேன் இல்லையா? நீங்கள் பாருங்கள், ரொம்ப சிறப்பாக நம்மளுக்காகவே ஒரு சில பத்திரிகைகள் இன்றைக்கி போட்டிருந்தாங்க. நான் நேற்று இரவு சொன்ன செய்தி இன்றைக்கி காலையில் வந்திருந்தது பார்த்தேன். 40 நாடுகள் புதிய டார்கெட், அடித்து ஆடும் டெக்சாஸ் துறை. பக்கத்தில் போயிருந்தா கூட யாருக்கிட்ட 2 பேர் அடி வாங்கியிருப்பாங்க நடக்குது, அந்த அளவுக்கு அடித்து ஆடும் இந்தியான்னு போட்டிருந்தாங்க. பிரிட்டன், ஜப்பான், தென்கொரியா இன்னும் மற்ற நாடுகளுக்கெல்லாம் வாங்குற போகிறாங்கன்ற மாதிரியான ஒரு தகவலும் பாலிமர் செய்தியில் கூட பார்க்க முடிஞ்சது. இன்றைக்கி 40 நாடுகளுக்கு ஏற்றுமதியை விரிவுபடுத்த போகிறாங்கன்றதையும் பார்க்க முடியுது. அது இல்லாமல் மத்திய அரசாங்கம் இறக்குமதி வரி, அதாவது காட்டன் துணியெல்லாம் இருக்கு இல்லையா, காட்டன் துணியை பயன்படுத்துகிற பொருட்களுக்கு எல்லாமே இறக்குமதி பண்ணுற அனைத்து பொருட்களுக்கும் டிசம்பர் 31, 2025 வரைக்குமே வரியை நீக்கிறாங்க. இது வந்து ஒரு பாசிட்டிவ் செய்தியாக கூட பார்க்கலாம். ஏன்னா ஒரு பிக் ரிலீஃபாக கூட இருக்கும். பட் அமெரிக்கா தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஃபைனல் வார்னிங், ஒரு ஆஃபர் ஒன்று கொடுக்குறேங்க, இந்த ஆஃபரை பயன்படுத்தினீங்கன்னா ஈஸியாக நாங்கள் 25% வரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பீட்டர் நவரே அவர் தான் அவரோட வர்த்தக ஆலோசகர் அமெரிக்காவுக்கு. ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் ரஷ்யா கிட்டேருந்து வாங்குறதை மட்டும் நிறுத்திட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு நான் 25% வரி கொடுக்குறேன், அந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க, அந்த ஆஃபரை பயன்படுத்தினா உங்கள் மக்களுக்கு நல்லது, உங்களுக்கு நல்லதுன்ற மாதிரி பயங்கர ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருப்பார். அவங்களுக்காகவே ஒரு வீடியோ பதிவு இது, உங்கள் நாட்டு பிரஜையை எடுத்து போட்ட வீடியோ பதிவு தான் இது. நேற்று எடுத்த பதிவு நான் காட்டுறேன்ல, இது ஒரு கிராசரி ஸ்டோருக்கு. அந்த கிராசரி ஸ்டோருக்குள்ளார அந்த இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் காட்டுறாரு அவர்.
ஒவ்வொரு பொருளோட விலையேற்றத்தையும் பார்க்குறாரு. அதாவது அமெரிக்கா விதிக்கப்படுகிற வரினால நாங்களும் தாங்க ஐயா பாதிக்கப்படுறோம். இங்கே எல்லாரும் என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்தியா மட்டுமே பாதிக்கப்படுகிறது இந்த வரினால, அமெரிக்கா எந்த பாதிப்புமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவங்க நாட்டு தரப்புலையும் நம்ம பத்திரிகைகளும் இல்லை ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகளும் அப்படி தான் எழுதுறாங்க. அதாவது அமெரிக்கா எந்த பாதிப்புமே இல்லை, ஜம் ஜம்முன்னு அப்படியே சிரிச்சுட்டு ஜகஜோதியாக இருக்கிறாங்க. இங்கே இந்தியா தான் பெரிய பாதிப்பு இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயா நம்மளுக்கு 100% பாதிப்பு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக 50% பாதிப்பு மேலே இருக்குதாங்க ஐயா. அவங்க என்ன வரி விதிக்கிறது வந்து யாருக்கிட்ட வரி விதிச்சிருக்காங்கன்னா, நம்ம ஏற்றுமதி செய்யப்படுகிற பொருட்கள் மீது அவங்க அதிகமாக வரி விதிச்சிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு நேற்றைய சிம்பிள் கான்செப்டில் சொன்னேன் நான். இதுக்கப்புறம் அதே நிறுவனங்கள் அங்கே ஜப்பான்கிட்டயோ மற்ற நாடுகள்கிட்ட இருந்தோ வாங்கிக்குப்பாங்க, இந்தியா அங்கே ஏற்றுமதி பண்ணுவாங்க. அவ்வளோதான், சோ சிம்பிள். என்ன அப்படின்னா இந்த நடைமுறை இது கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் டிலே எடுக்கும். ஃபார் அன் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு நிறுவனம், நீங்களோ இல்லை மற்ற நிறுவனங்களோ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு கேக்ரான் மேக்ரான் நிறுவனத்துக்கிட்ட ஒப்பந்தம் போட்டு இங்கே நம்ம ஏற்றுமதி இறக்குமதி பண்ணியிருந்தோம் அப்படின்னா, வரி விதிப்பினால் தடுக்கிறாங்கன்னா நம்ம உடனே அந்த நிறுவனத்தை கேன்சல் பண்ணிட்டு அடுத்து ஒரு நிறுவனத்தை போய் பிடிக்கிறதுக்கு குறைஞ்சது உங்களுக்கு 2 மாதமாவது ஆகும். ஏன்னா நம்ம அந்த நிறுவனம் நம்ம இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் ஏது பண்ணிகிட்டு இருக்கோன்ட்டு எல்லாம் காட்டுவதற்கு அந்த 2 மாத டைம் வந்து கண்டிப்பாக பாதிப்பு இருக்க தான் செய்யும். அது எல்லா நாடுகளுக்குமே இருக்குங்க. அந்த 2 மாதம் கேப்பை கூட விடாமல் உடனடியாக எனக்கு தீர்வு வேணும், அப்படியே இந்த செகண்டே வேணும் அப்படின்னா நம்ம இதுக்கு அடுத்த வழி என்னென்னா ஈஸியாக அமெரிக்கா கிட்ட அடிபணிஞ்சிட்டு, ஐயா எங்களை மன்னித்து விடுங்கள் ஐயா, நான் இதுமேல் இது மாதிரி செய்ய மாட்டேன் ஐயா, நாங்கள் மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னா வாய்ப்புகள் இருக்குது. ஏன் இதை நான் இந்த அளவுக்கு நக்கலாக கூட சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு போக போக புரியும் நான் சொல்லப்படுகிற காரணங்கள்லாம். அதாவது நம்ம 50% டேரிஃப் விதிக்கிறதுனால இந்தியா 45 பில்லியனுக்கு மேலே பாதிக்கப்படுகிறது அமெரிக்காவுடைய ஏற்றுமதியில் நம்ம பண்ணுறது. அதில் குறிப்பாக பாதிக்கப்படுகிற பொருட்கள் நம்ம டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனம், ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி, அப்புறம் சீ ஃபுட். ஆனால் ஸ்மார்ட் ஃபோனுக்கு மட்டும் அவங்க வரி விலக்கு அழிச்சிட்டாங்க, 0% கொண்டு வந்துட்டாங்க. ஏன்? அது அமெரிக்கா மக்கள் பாதிக்கப்படுறாங்க, ஆப்பிள் நிறுவனம் பாதிக்கப்படுகிறது, அமெரிக்காவுடைய ஒட்டுமொத்த அங்கே பயன்படுத்துகிற மக்கள் அதுவுமே அமெரிக்கா ப்ரொடக்ஷனே கிடையாது, எல்லாமே இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணுறது தான். அதனால் அது எக்ஸம்ஷன் கொடுத்துட்டாங்க. பட் அவங்க சீ ஃபுட்டோ மற்ற இதுக்கு எல்லாமே டெக்ஸ்டைல்ஸ் எல்லாத்துக்குமே பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்குன்ட்டாங்க. இப்போ டெக்ஸ்டைல்ஸை வந்து எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளை இந்தியாவது கேன்சல் ஆச்சுன்னா அவங்க எங்கே போய் ஆர்டர் கொடுப்பாங்க அப்படின்ற கேள்விக்கு இப்போ பங்களாதேஷ் அப்படின்னா பங்களாதேஷ் வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா ஏற்கனவே பங்களாதேஷ்லேருந்து வெளியேறிட்டாங்க. எப்போ யூனுஸ் அரசாங்கம் அங்கே வந்தாங்களோ, அது இல்லாமல் அங்கே ஒரு சில நிலைப்பாடுகள் அங்கே ஸ்திரத்தன்மை இல்லையோ, அப்பயே அங்கே இருக்கக்கூடிய காட்டன் நிறுவனங்கள் வெளியேறிட்டாங்க. அப்புறம் நம்மளுடைய காம்படிட்டர் அப்படின்னா என்னெல்லாம் வாய்ப்புகள் நம்மளுக்கு பெருசாக ட்ராபேக்காக இருக்கும் அப்படின்னா, இப்போ சீனா வந்து 30% தான் வரி, இப்போ வியட்நாம் வந்து 20% வரி, இந்தோனேசியா 19% வரி, ஜப்பான் வந்து 15% வரி. ஏன்னா அங்கே இனிமேல் வந்து அங்கே வந்து அதிகமாக ஆர்டர் வந்து கொடுப்பாங்க. இதில் கூட பங்களாதேஷ் வந்து லிஸ்ட்டில் நம்ம எடுத்துக்கல, அவங்க யாருமே வந்து பங்களாதேஷ் லிஸ்ட்லேயே போடல அவங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இனி நகருகின்ற நிகழ்வுகள் எல்லாமே சாதகமாக அமைகிறதா எதிராக அமைகிறதா, ஏன்னா அடுத்தடுத்த வரி விதிக்க போகிறாங்களான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணமும் கூட. இந்த ராய்டர்ஸ் பத்திரிகை வந்து என்ன மாதிரியான வன்மத்தை வந்து பகிரங்கமாக வந்து கக்கியிருந்தாங்க அப்படின்னாங்கன்னா, இந்தியா வந்து சலுகை விலையில் வாங்கினதால இந்தியாவுக்கு எவ்வளோ பலன் கிடைச்சதுன்னா 17 பில்லியன். எவ்வளோ? 17 பில்லியன் ரஷ்யா கிட்டேருந்து சலுகை விலையில் வாங்கினது. ஆனால் இந்த ஒட்டுமொத்த வரி விதிப்பில், அதாவது 50% வரி விதிச்சதில் 37 பில்லியன் அளவுக்கு லாஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம மொத்த ஏற்றுமதியே இங்கே, அதுவும் டெக்ஸ்டைல்ஸை மட்டும் நம்ம மொத்த ஏற்றுமதியில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 30 பில்லியன் கூட இல்லை, ஒட்டுமொத்தமாகவே நம்ம 45 பில்லியன் அளவுக்கு தான் இப்போ நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம். அது எப்படி உடனே 37 பில்லியன் அவங்க சொல்கிறாங்க? எதன் அடிப்படையில் இவ்வளோ லாஸ் சொல்கிறாங்க? ஒன்று. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியானுடைய தேவை என்பது லார்ஜ் வால்யூம். ஒரு கற்பனையாக நினச்சி பாருங்கள், நம்ம இப்போ ரஷ்யா கிட்ட வாங்கலை, இதுக்கு முன்னாடி யாருக்கிட்ட வாங்கியிருந்தோமோ அவங்கக்கிட்டே வாங்குறோம்னு நம்ம கற்பனையாக கூட நினச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அப்போ நம்ம ரஷ்யா கிட்ட வாங்க ஸ்டார்ட் பண்ணும்போது க்ரூட் ஆயில் வந்து பேரலுக்கு ஆல்மோஸ்ட் 120 பக்கமே போயிடுச்சு, 120லேருந்து 126க்கே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஏன் அவ்வளோ போச்சு அப்படின்னா, ரஷ்யா வந்து தடை விதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இந்தியா அங்கே போய் வாங்குறாங்க. எங்கே? நம்ம தொடர்ந்து அரம்கோ நிறுவனங்கிட்டையும் இல்லை அரபு நாடுகள்கிட்டையும் அமெரிக்கா கிட்டையும் இறக்குமதி பண்ணுறோம். அப்போ இவங்க தான் என்ன சொன்னாங்கன்னா, மிஸ்டர் இந்தியா ப்ளீஸ் நீங்கள் போயிட்டு ரஷ்யா கிட்ட வேணால் நீங்கள் வாங்கிக்கோங்க, ஏன்னா ஐரோப்பா நாடுகள் ஸ்கிப் பண்ண வேண்டிய சூழ்நிலை, அவங்களோட தேவையை நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறோம், நார்வே ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க, அது இல்லாமல் இங்கிருந்து கூட நாங்கள் அனுப்புகிறோம், நீங்களும் இவங்ககிட்டயே வாங்கணும் அப்படின்னா அந்த குரூடாயிலோட விலை நோட் பண்ணுங்கள், அந்த குரூடாயிலோட விலை $120 பக்கம் இருக்கு இல்லையா, அது குறையாது. அது குறைஞ்சா மட்டும்தான் ரஷ்யாவுடைய பொருளாதாரம் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும். நீங்கள் போய் அங்கே வாங்கினீங்கன்னாவே போதும், சீனா ஆல்ரெடி வாங்கிட்டு இருக்காங்க, அதனால இப்போ அந்த ப்ரைஸ் டவுன் ஆனாவே அவங்களுக்கு வரக்கூடிய சோர்ஸ் வந்து நின்று போயிடும்னு அப்போய பொருளாதார நிபுணர்கள் இதே ஐரோப்பா நாடுகள் இதே வெஸ்டர்ன் நாடுகள் தான் ஒப்புதல் கொடுத்தாங்க. அதனால தான் பொருளாதாரம் போடாமல் இருந்தாங்க. இப்போ திடீர்னு தொப்புக்கடின்னு வந்து புதுசாக குதிச்ச அறிவாளிக்கு தான் அந்த பிரச்சனை. யாரை சொல்கிறேன் நான்? ட்ரம்ப் அவர்களை சொல்கிறேன் நான். தொப்புக்கடின்னு புதுசாக குதிச்சு இப்போ ஒரு இமேஜினாக கற்பனையாக நினச்சிக்கோங்களேன். இப்போ இந்தியாவுடைய லார்ஜ் வால்யூமும் சீனானுடைய லார்ஜ் வால்யூமும் ஈரான்கிட்டையும் வாங்கக்கூடாது, அங்கே ரஷ்யாக்கிட்டையும் வாங்கக்கூடாது, வெனிசுலாக்கிட்டையும் எங்கேயும் வாங்கக்கூடாது. ஒட்டுமொத்தமாக இவங்க அமெரிக்கா கிட்டையும் எங்கள் கிட்ட வாங்கணும் அப்படின்னா இப்போ குரூட் ஆயிலோட விலை எவ்வளோ போகும்னு நினைக்கிறீங்க?
$150 மேலே தாண்டி போயிடும். இந்த ராய்டர்ஸ் நிறுவனங்களுக்கு இதெல்லாம் தெரியாதான்? பத்திரிகை என்ற பேரில் ஒரு நாட்டுக்குள்ளார வன்மத்தை கக்குவதான் வேலையா? இப்போ இதுக்கப்புறம் என்ன நினைப்பாங்கன்னா, எதிர்கட்சிகள் அந்த ஸ்ட்ராங் பாயிண்ட்டை பிடிச்சிடுவாங்க. அதானி ஹே, அம்பானி ஹே, ஆதரோ ஹே அப்படின்னு பிடிப்பாங்க. என்ன காரணம்னா, இப்போ நீங்கள் 17 மில்லியன் லாபத்திற்காக நாங்கள் ஏன் எங்களுடைய தனிப்பட்ட முறையில் நாங்கள் வந்து இழக்கணும், அதனால் இந்தியா வந்து செஞ்சது தவறு அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஆனால் அதில் உள்ள அர்த்தங்கள் என்ன, உள் நோக்கங்கள் என்ன அப்படின்னா அதை புரிய வைக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே எடுக்கும். ஆக்சுவலாக நம்ம மேம்போக்காக பார்த்தோம் அப்படின்னா, தனிப்பட்ட இரண்டு நிறுவனங்கள் செல்வாக்கு அடைவதற்காக ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தீமை அடைந்திருக்கிறார்கள், ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் வரி விதித்திருக்கிறது. இது நியாயமா, நீதியா, நேர்மையா, அடுக்குமா அப்படின்னு பார்த்தோன்னா சரி ஓகே, இன்னைக்கு அவங்களோட பேச்சை கேட்டு ஒட்டுமொத்தமாக நம்ம ரஷ்யா கிட்ட இதுக்கப்புறம் எதுவுமே வாங்காமல் அப்படியே நின்று ஹோல்டு போயிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி உங்கள் ஆட்சியை விட்டுருங்க. ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு அப்புறம் யார் வந்தாலும் சரியாங்க, அடுத்த ஆட்சின்னு வரும்போது அவங்களும் இதே சூழ்நிலை எடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம ஸ்ட்ராங்காக எதிர்த்து அடித்தோம் அப்படின்னா நாளைக்கு நம்மளை மிரட்டுற நாடுகளுக்கு எப்போனாலும் இந்தியாவை எதிர்த்து ஏதாவது ஒன்று கேட்டோம் அப்படின்னா இதுதான் நடக்கும்னு புரிய வச்சோம் அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் நம்மளுடைய இப்போ எலெக்ஷன் கேம்பெயிங்கோ இந்த எலெக்ஷன் பிரச்சாரம் இப்போ உள்நாட்டு பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு இதை சிறப்பாக கையாண்டோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அல்ல அதையும் மீறி அம்பானிகே அதானிகே ஆதரவுகே அப்படின்னு நம்ம நினச்சி ஒட்டுமொத்தமாக கேன்சல் பண்ணோம், இதை வந்து நம்ம ட்ரம்ப்பு கிட்ட போய் பேசி நம்ம தீர்வு கொண்டு வரணுமா அப்படின்னா பேசிட்டு தான் இருக்காங்க, தீர்வு கொண்டு வந்துட்டு தான் இருக்குன்ட்டு மத்திய அரசு சொல்கிறாங்க. நாளையோ நாளை மறுநாளோ இரண்டு பேர்த்துக்கு இரண்டு பேர் பைலேட்டரில் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்பையும் நம்ம மீது பொருளாதார வரிகளை குறைப்பாங்களா அப்படின்னாங்கன்னா அமெரிக்காவுடைய வெஞ்சன்ஸ் வந்து நம்ம அவங்கக்கிட்ட வாங்குறோன்றதெல்லாம் கிடையாது. யாருக்கிட்ட? ரஷ்யா கிட்ட வாங்குகிறோம் அப்படின்றலாம் அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா அவங்களும் வாங்குறாங்க, ஐரோப்பாவும் வாங்கிட்டு இருக்காங்க, சீனாவும் வாங்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் கிடையாது அவங்களுக்கு. இந்தியாவை அடிக்கணுன்ற முடிவில் இருக்கிறாங்க. இன்றைக்கி மறுபடியும் IMF ஓடி வந்து 2038 இந்தியா வளர்ந்துடும், 2040 50லாம் கிடையாது அப்படின்னு அடுத்தடுத்த ரிப்போர்ட் கொடுத்தவொடனே இது ஆரம்பத்தில் கொஞ்சம் அப்படி வைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் அதையும் மீறி உங்களுடைய கருத்துக்கள் இந்த இடத்துல வரவேற்கப்படுகிறது. ஏனென்றால் கருத்து சுதந்திரம் என்பது எல்லாற்றுக்கும் இருக்கதான் செய்கிறது. அது ஒவ்வொருத்தருடைய ஆதரவு மனநிலையும் ஒவ்வொருத்தருடைய மனப்பார்வையிலும் நிறைய மாறுபடுகிறது அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுதுங்க.
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ கூட நம்ம இந்த தனிப்பட்ட இரண்டு நிறுவனங்கள் மட்டும் இல்லாமல் இந்திய நிறுவனங்கள் நிறையா வாங்கினதுனால நம்மளுக்கு விலை குறையலை அப்படின்னு சொன்னாங்கன்னா, மற்ற எல்லா நாட்டை விட நம்ம நாடு வந்து ஃபிக்ஸ்டாக வச்சுருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம பெட்ரோல் அண்ட் டீசல் விலை வந்து ஃபிக்ஸ்டாக இருக்குது. இதே அமெரிக்கா வந்து ஆரம்ப கட்டத்தில் போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட டீசலோட ரேட்டும் டீசல் அண்ட் பெட்ரோலோட ரேட்டும் இப்போ அந்த ரேட்டையும் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா, ஐரோப்பாவில் போயிட்டு அங்கே ஆரம்பத்தில் இப்போ இருக்கிற ரேட்டையும் கம்பேர் பண்ணிங்க அப்படின்னா அந்த ரேஷியோவை நம்ம மாடரேட்டடாக ஸ்டாண்ட் பண்ணியிருக்கோம். இடையில எண்ணெய் நிறுவனங்கள் கொடுத்த லாபம் அடைந்திருக்கிறதா என்றால் நிச்சயம் கொடுத்த லாபம் அடைந்திருக்கிறது என்பதும் என்னுடைய வாதம். கண்டிப்பாக அவங்க வருத்த பன்றி கொளுத்த லாபம்ன்றாங்க பாரு, அந்த மாதிரி எண்ணெய் நிறுவனங்கள் இடையில அவங்களுடைய பிரச்சனையெல்லாம் தீர்ந்து ரொம்ப ஜம்ஜம்னு வாழ்ந்துட்டு இருந்தாங்கன்ற அறிக்கையும் நம்ம இடையில பார்க்க முடிஞ்சது. அது ஒரு சில அந்த என்ன ஆய்வறிக்கை வந்து சொல்லுவாங்களா, அதுலேயும் வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, நான் ரொம்ப வளவல்னு இழுக்க விரும்பல, அடுத்த தகவல் நம்ம கடக்க விரும்புகிறேன் நான். குறிப்பாக ஜப்பானுக்கு மோடி அவர்கள் வந்து பயணம் பண்ணுறாங்க. பட் இந்த பயணம் வந்து அமெரிக்கா தரப்பில் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா உற்று பார்ப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் தனது எக்ஸ் தளத்தில் அவங்களாம் இப்போ நம்ம ஃப்ரெண்டு கிடையாது, அவங்க சீனா தான் ஃப்ரெண்டுன்றாங்க. அதெல்லாம் சீனா கிட்ட மிகப்பெரிய அளவுக்கு டீலிங்லாம் போட்டுட்ருக்காங்க, பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. அச்சா பொச்சா ஹொச்சான்னார்ல. இன்றைக்கி இன்னொரு விஷயம் என்னென்னா, ஜப்பானில் இருக்கக்கூடிய நெகோசியேட்டர், அதாவது ட்ரேடு நெகோசியேட்டர்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாடுமே ஒரு ட்ரேடு கிட்டத்தட்ட முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சில நெகோசியேஷன்லாம் பண்ணி ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஃபைனலைஸ் பண்ணுவதற்கான ஜப்பானுடைய நெகோசியேட்டர் விசிட்டை வந்து கேன்சல் பண்ணிட்டார். கொஞ்சம் பிடிக்கல, செட் ஆகலைன்ட்டு அமெரிக்காவுக்கு போகலை. கரெக்டாக மோடி அவரோட பயணம் இது ரெண்டையும் கூட்டி கழித்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயோ கணக்கு உங்களுக்கு நேராகும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அமெரிக்கா தொடர்ந்து ஜப்பானுக்கு ஒரு ப்ரெஷர், அது இல்லாமல் இவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிற நாடுகள் எல்லாத்தையும் வந்து ரொம்ப ஏளனமாக, ரொம்ப சீப்பாக, ரொம்ப கேவலமாக, இவ்வளோதான் என்னோட டீலு, முடிஞ்சால் பாரு எல்லாம் போன்ற மாதிரி தான் அவங்க 15% வரி விதிப்பாங்க. ஆனால் அவங்க ப்ராடக்ட் நம்ம ஃப்ரீயாக இறக்குமதி பண்ணணும். நம்மளோட விவசாய பொருட்கள்லாம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறது ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. சமீபத்தில் தென்கொரியா போயிட்டு ரொம்ப மன வருத்தத்தில் வந்து சேர்ந்துருக்காங்க. யார்? அமெரிக்கா கிட்ட ஒப்பந்தத்தில். ஐரோப்பாவுமே மன வருத்தம் இருந்தாலும் வெளியே காட்ட முடியாமல் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்கள விட்டால் இப்போ ஆள் கிடையாது. அதனால் வேறு வழியெல்லாம் பல்லு கடிச்சிட்டு உட்காந்துருக்கிறாங்க. அது என்னைக்கு அது வெடிக்க போதோ தெரியல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஐரோப்பா மறுபடியும் இரண்டாம் கட்ட பொருளாதார தடையை விதிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டாம் கட்ட பொருளாதார தடை அப்படின்னா ஏற்கனவே ஒரு 18 கட்ட பொருளாதார தடை விதிச்சிட்டாங்க. பட் இப்போ என்னென்னா செகண்டரி டேரிஃப், யாரெல்லாம் ரஷ்யாவுக்கு கொடுக்குறாங்களோ அந்த நாடுகள் மீது பொருளாதார தடை விதிக்கிறாங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்போ வந்து அந்த ட்ரோனில் இப்போ செக் ரிப்பப்ளிக் இருந்திருக்கு, ஐரோப்பா நாடான செக் ரிப்பப்ளிக்லேருந்து கிடைச்சிருக்கு. ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ஒரு பம்பிங் பம்பிங் உருவாக்கக்கூடிய, பம்பின்னா என்ன சொல்கிறது, அந்த மோட்டார்லாம் உருவாக்கக்கூடிய ஒரு தனி நிறுவனம் ஒன்று அங்கே ரஷ்யாவுக்குள்ளே போய் சேர்ந்துருக்கு. இப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு அவங்களே, அதாவது என்ன, அவங்க கண்ணே குத்துற அளவுக்கு பொருளாதார போட ஆரம்பிச்சிருவாங்க. ஓஹோ, நம்ம நாட்டுக்குள்ளேருந்து அனுப்புறீங்க அப்படின்னா போட்டுற வேண்டியதான் ஒரு பாயாசத்தை அப்படின்னு இனி போகிற செகண்டரி பொருளாதார தடை. இனி அவங்க நாட்டுக்குள்ளேயும் பொருளாதார தடை போடுவாங்களான்னா இந்தியா மீதும் போடுவாங்க, மற்ற நாடுகள் மீதும் பொருளாதார போடுவாங்க. இத்தனை நாள் இவங்க போட்ட பொருளாதார தடை எல்லாமே அதிகபட்சம் ரஷ்யா, கொஞ்சம் சீனா. இப்போ வந்து செகண்டரி பொருளாதார தடைன்றது இதுதான். இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்படி பொருளாதார தடை போடணும் அப்படின்னா அவங்க நாட்டுக்குள்ளேயே ஃபுல்லாக பொருளாதார தடை போட்டுக்கணும் மாற்றி மாற்றி. ஐரோப்பா நாடுகளே ஜெர்மனி மீதும் செக் ரிப்பப்ளிக் மீதும் மற்ற நாடுகள் மீதும் போட்டுட்டு அப்புறம் மற்ற நாடுகள் மீது வரணும். பார்க்கலாம் அவங்க கண்ணே அவங்க குத்திக்கிறதுனால என்ன விதமான நன்மை அடைய போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உக்ரைன் நடத்திய பூ தாக்குதல், பூமலை தாக்குதலில் ரஷ்யா வந்து ஒரு 3 எண்ணெய் கிணறுகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்படைந்திருக்கிறது, பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. வரைபடமும் காட்டுகிறேன், வீடியோ பதிவும் உங்களிடம் காட்ட விரும்புகிறேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 350 கிலோமீட்டர் ஒன்று, 1000 கிலோமீட்டர் ஒன்று தள்ளி தாக்கல் நடத்துனதில் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது எண்ணெய் கிணறுகள். 7.0 மில்லியன் டன் ஆயில் ப்ராடக்டை வந்து ஒட்டுமொத்தமாக பாதிச்சிருச்சு. தொடர்ந்து ரஷ்யாவுடைய எண்ணெய் கிணறுகள் பாதிப்படைஞ்சிட்டே இருக்குது. அவங்களால ரெக்கவரி பண்ணவே முடியல. சும்மா உக்ரைன் வந்து பயங்கரமாக டஃப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது உக்ரைன் நடத்திய பூ தாக்குதலில், பூமலை தாக்குதலில் ரஷ்யா தொடர்ந்து பாதிப்படைந்து கொண்டே இருக்குது. ஏன்னா இவங்க நடத்தினாவே ரொம்ப நல்ல தாக்குதல் தான். பதிலுக்கு ரஷ்யா நடத்தினாங்க பத்தியா, அந்த தீவிரவாத தாக்குதல் ரொம்ப முக்கியங்க. பூ தாக்குதலுக்கும் பதிலுக்கு ரஷ்யா நடத்திய தாக்குதலில் வந்து எங்க மக்கள் 8 பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க. அந்த தாக்குதல் எங்கே நடந்தது அப்படின்னா அவங்களுடைய மிலிட்டரியினுடைய ஹெட் குவார்ட்டர் நடந்திருக்கு, கியூனுடைய மிலிட்டரி ஹெட் குவார்ட்டரில். அந்த மிலிட்டரி ஹெட் குவார்ட்டரில் குழந்தைங்களுக்கு என்ன வேலைன்னு தெரியல எனக்கு. குழந்தைங்க வந்து இறந்து போயிருக்காங்கன்னு இருக்காங்க. அப்புறம் பெரிய ஒரு மேலே கட்டிடம் மாதிரி ஃபுல்லாக இருந்திருக்கு, அதையும் வந்து தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. மற்றும் 3-4 இடத்துல டமார் டுமீர்னே வெடிஞ்சிருக்கு. அப்புறம் ஒரு ட்ரெயின் ஒன்று, இப்போது ட்ரெயின் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்கன்றாங்க. ஆக்சுவலாக ட்ரெயின் நிஜமாவே பொதுமக்கள் போன ட்ரெயினா இல்லை எல்லை பகுதியில் இராணுவ வீரர்களை கொண்டு சேர்த்துவதற்கான ட்ரெயினா அப்படின்றதுக்கான விளக்கங்கள் கிடைக்கவில்லை. ஆனால் ரஷ்யா நடத்திய டேஸ் தாக்குதலில் பெரிய இழப்புகள், நாங்கள் நடத்திய பூ தாக்குதலில் மாபெரும் வெற்றி, கொண்டாடுங்களே, கேட்க ஊட்டுங்களே அப்படின்றாங்க. அப்போ அவங்க திருப்பி தாக்கல் நடத்துறதுனால பேச்சுவார்த்தை நீ கிடையாது, நீ அமைதியும் கிடையாது, நாங்கள் எங்களை யாருன்னு காட்ட போகிறோன்னு பயங்கரமாக வெறிவிடுத்த வேங்கையாக இருக்கிறாங்க இப்போ உக்ரைன் தரப்பில். பேச்சுவார்த்தை சுமூகமாக செல்லும் என்ற நம்பிக்கையில் இருந்த ட்ரம்ப் அவர்களுக்கு திடீரென்று சற்று வருத்தம் ஏற்பட்டிருக்கும் என்ற நிகழ்வு நினைக்கிறேன் நான். மும்மூர்த்திகள் ஒன்றாக இணைந்து மறுபடியும் இன்னைக்கு காலையில் கடுமையான மிரட்டலை விடுத்திருக்காங்க ஈரானுக்கு.
குறிப்பாக பிரான்ஸ் அதிபர் மேக்ரன், ஜெர்மனுடைய ஃப்ரைட் ரைஸ், யூகேனுடைய கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள். இந்த மும்மூர்த்திகள் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ ஈரான்கிட்ட ஓடி வந்துட்டாங்க. இப்போ அங்கெல்லாம் பொருளாதாரத்தை போட்டு சாதிச்சு இப்போ ஈரான்கிட்ட வந்துட்டாங்க. ஈரான் முட்டைக்க போகிறோம் உங்களன்ட்டாங்க. நேற்றே ஈரான் வந்து விளையாட்டு செய்தியெல்லாம் கருதி கொஞ்சம் ஓரம் போங்கன்னாங்க. இருந்தாலும் விட மாட்டோம், உங்களை முட்டைக்க போகிறேன்றாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக நம்ம இந்த வீடியோ நிறைவு பகுதியை நோக்கி போயிட்டுருக்கோம். சமீப காலமாக குறிப்பாக தமிழக கட்சிகளிடையே மிகப்பெரிய ஒரு கோரிக்கை என்னென்னா, கச்சத்தீவை மீட்கணுன்ற கோரிக்கை தொடர்ந்து வந்தனால இன்றைக்கி அவங்க இலங்கை தரப்புலேருந்து ஒரு நியூஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. கச்சத்தீவை வந்து கண்டிப்பாக விட்டு கொடுக்க முடியாது, தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் வந்து யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும், கடல் வளத்தை பாதுகாக்க சர்வதேச சட்டங்கள் உள்ளது, விதிமீறல்கள் எல்லை தாண்டுவதால் இந்திய மீனவர்கள் மீது கைது நடவடிக்கை, அதாவது அவங்க எல்லை தாண்டி வந்ததுனால தான் நாங்கள் கைது நடவடிக்கை ஈடுபட்டிருக்கோம்னு சொல்லிட்டு இலங்கையினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து விஜிதா ஹேரத் அவர்கள் கொழும்புல பேட்டி கொடுத்திருக்கிறார். இது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடிகிறது. ஏன்னா அவங்க வாய்ப்புகள் இல்லைன்றாங்க. நம்ம எனக்கும் அவ்வளோ சீக்கிரம் மீட்கிறது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நம்ம கொடுக்கும்போதே கொடுக்காம இருக்கணும். ஒருத்தர்கிட்ட நம்ம லேண்டை விற்றுட்டு திடீர்னு ஒரு 10 வருஷம் கழிச்சு இல்லை இல்லை நல்ல ரேட் போகுது கொடுங்க அப்படின்னா அவர் கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். அதே மாதிரி தான் நம்ம என்னதான் இருந்தாலும் இலங்கை அரசுக்கு உதவி மற்றது எல்லாத்தையும் தாண்டி அதை அவ்வளோ சீக்கிரம் மீட்க முடியுமா அப்படின்னா எனக்கு எதுவோ அது ரிஸ்க்கு தான். அதுக்கப்புறம் ஒவ்வொரு அரசியலுக்கும் பேசப்படுகிற வசனங்களாக இருக்கும். அதையும் மீறி எந்த அரசாங்கம் மீட்டாங்கன்னா அது பெரிய இஷ்யூவாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். குறிப்பாக கச்சத்தீவு விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அது ஆரம்பிக்கும் போதே கரெக்டாக இருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது கொடுக்காமல் இருந்திருந்தா அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் பார்த்தேன் நான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஃப்ளட்டு பஞ்சாபில் பயங்கரமான ஃப்ளட்டு. பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர் இங்கெல்லாம் ஃப்ளட்டு. இராணுவம் வந்து முடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது உதவிக்காக. இந்தியானுடைய அதிநவீன ஆயுதங்களில் இது வந்து இந்த மீட்பதற்காகவே ஃப்ளட்டுலேயே வந்து மிதந்து போகிற மாதிரி இந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்களா, இது பேர் வந்து ATORN 1200ன்றாங்க. இது வந்து ஃப்ளட்டுலேயே அப்படி மிதந்து போகிறதான். பஞ்சாபில் அமிர்தசரத்தில் எடுத்த வீடியோ பதிவு இது. அங்கே இருக்கக்கூடிய மக்களை ரெஸ்கியூ டீம்லாம் போயிட்டு காப்பாற்றுவதற்காக இங்கேருந்து போனதும், அப்புறம் ஹெலிகாப்டர் வந்து மிகப்பெரிய அளவுக்கு முடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பெரிய அளவுக்கான வட மாநிலங்களை மிரட்டி கொண்டு இருக்கிறது மழை. அதனால் எப்போ பாகிஸ்தான் வந்து எங்களுக்கு இப்போ தண்ணி வேணாங்களே போதும் போது எங்களுக்கு தண்ணியே போதுன்ற அளவுக்கு வந்து இப்போ மிரட்டிகிட்டு இருக்கு அந்த ஏரியா ஃபுல்லாகவே. இப்போ பஞ்சாபில் அதிகமான மழை பொழிவுனா அது இங்கே இருக்காது, அது கீழே கண்டிப்பாக பாகிஸ்தானை கடந்து தான் போய் தான் அது கடல் பகுதியில் போய் சேரும். ஜம்மு காஷ்மீரில் பொழிகின்ற மழைப்பொழிவு எல்லாமே எங்கே போய் சேரும்னா ஆட்டோமேட்டிக்காக கீழே இருக்குது பாகிஸ்தான், இங்கே மேலே இருக்குன்னா அது இங்கே தான் கடந்து போயாகணும். ஸோ ஒட்டுமொத்த நதிநீரும் அது பாகிஸ்தான் உள்ள இன்னும் மிக மோசமான விளைவுகளை அடுத்தடுத்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்று அங்கிருந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. பஞ்சாபுடைய விவசாயிகள் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக நம்மளால் பார்க்க முடியுதுங்க. ஃபைனலாக ஒரே ஒரு விளையாட்டு செய்தியோட முடிச்சிடலாம். விளையாட்டு செய்தியில் சிறப்பு செய்தி தான். மிலை அவர் பிள்ளைகள் வந்து தொல்லை கொடுத்து விட்டார் மில்லைக்கு. யார்? அர்ஜென்டினாவுடைய அதிபர் மில்லை அவர்கள் திடீர்னு பொதுக்கூட்டத்தில் வந்து போயிருக்கிற, பொதுக்கூட்டம் கூட இல்லை, அது அது ஏதோ அவருக்காக ஏற்பாடு பண்ண ஒரு மீட்டிங், அங்கே போயிருக்கிறாங்க. திடீர்னு அவருடைய எதிர்ப்பாளர்கள் நிறைய லஞ்சம் வாங்கிட்டீங்க, அதை வாங்கிட்டேன் எதிர்ப்புறாங்களே, அவங்கள பார்த்தோன்னே இவர் என்ன பண்ணிட்டார், வண்டியை நிறுத்துன்ட்டார். நிறுத்தி அவங்கள எதிர்த்து பேச ஆரம்பி, ஏய் அப்படின்ட்டு அந்த சீனை பார்த்தீங்கன்னா இல்லை, யாரு பார்த்து என்ன சொல்ற அப்படின்னு டென்ஷன் ஆன உடனே அவங்க எமோஷனல் ஆகிட்டு ஒரு மாதிரி வண்டியை விடலைன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இழுத்து போட்டு அடிச்சிருப்பாங்களாம். அந்த அளவுக்கான ஒரு சூழ்நிலை வந்துருச்சான். அப்புறம் ஐயா ஐயா தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடி போயிருக்கிறாங்க. அந்த ஒரு வீடியோ பற்றியும் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.